நம்ம நாடு முழுவதும் ஜன்தன் யோஜனால நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும் ஆபரேட் பண்ணக்கூடிய அக்கவுண்ட் 29.6 கோடி அக்கவுண்ட்ஸ் இருக்கு. 29.6 crore only women accounts. 53 கோடி மொத்தம் அக்கவுண்ட் இருக்கு நாட்டில். ஆனா அதுல பெண்கள் மாத்திரம் பாத்தீங்கன்னா 29.6. தமிழ்நாட்டில் 94 lakhs. Coimbatore நகரத்துல மாத்திரம் 5 லட்சம் பெண்கள் ஜன்தன் அக்கவுண்ட் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த முத்ரா திட்டம் சொன்னேன் உங்களுக்கு, அதுல coimbatore நகரத்துல 15 லட்சம் பெண்கள் முத்ரா திட்டத்தின் மூலமாக பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க. 75, 71% ஆஃப் பீப்புள்.
kovai Hindustan கலையறிவியல் கல்லூரியில் இன்று நடைபெற்ற சுயம் திட்டத்தின் கீழ் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த நிகழ்வில் 1500 ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தனது உரையில் சுயம் திட்டத்தின் மூலம் பெண்கள் தொழில் முனைவோராக மாறியுள்ளதாகவும் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு அரசிதழில் வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது உரையில்,
பெண்களுக்கோசம் எத்தனை முயற்சி எடுக்குது அப்படிங்கிறத விரிவா சொல்ல விரும்புறேன். ஆனா அதற்கு முன்னால இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு இங்க வரணும்னா அதுக்கு எத்தனை முயற்சி எடுத்திருக்காங்கன்றதை விரிவா சொன்னாங்க. அதுல ஒரு ரெண்டு விஷயத்த நான் எடுத்து சொல்ல விரும்புறேன். அடிக்கடி நம்ம சைனாவை பத்தி பேசுவோம், அடிக்கடி பல பெரியவர்களுடைய விஷயங்களை பத்தி எடுத்து பேசுவோம். ஆனா சைனா நம்மள மாதிரி இருந்து நம்மளும் கூட ரொம்ப ஏழ்மையா இருந்து இன்னைக்கு அவங்களோட முயற்சியால எத்தனையோ முன்னுக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு லைன் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஏழையா இருக்கான் இல்ல உணவுக்கு கஷ்டப்படுறான்னா அவனுக்கு ஒரு மீனை கொடுத்தா அன்னைக்கு வேளை சாப்பிட்டுக்குவான். ஆனா அவனுக்கு அதை மீன் பிடிக்க கத்து கொடுத்து விட்டா அவன் வாழ்நாள் முழுவதும் அவனும் அவன் குடும்பத்தையும் காப்பாத்திக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் திறமையும் வளரும். அந்த கதையில அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு லைன்ல மீன் முக்கியம், ஏன்னா உணவுக்கு அது தேவை, அதனால அன்னைக்கு அவன் பசி அடக்கிறதுக்கு அதை கொடுத்துடணும். ஆனா அவனே அந்த மீனை பிடிக்கிறதுக்கு கத்து கொடுத்துட்டா அவனும் வாழ்வான், அவன் குடும்பமும் வாழும், எதிர்காலமும் நல்லா இருக்கும்ன்ற அந்த சாராம்சம் நம்ம மறந்துடக்கூடாது. இங்க அதுதான் நடக்குது. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர், ஒரு பெண்மணி அவங்க கதை எடுத்து சொன்னாங்க. ஒரு மிஷினோட வாழ்ந்தவங்க இன்னைக்கு 100 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு அவங்களே உயர்ந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம முன்னாடி நின்று சொல்றாங்க என்ன அவங்களுடைய அனுபவத்தை.
அதனால படிப்பு எவ்வளவு கிடைச்சாலும், திறமை எத்தனை இருந்தாலும் வாய்ப்பு கிடைப்பதுதான் பெரிய ஒரு பெரிய கருவி. இன்னைக்கு தேதி நம்ம இளைஞர்களுக்கு திறமை இல்லாம இல்லை, படிப்பும் எப்படியோ கிடைச்சிருச்சு. சட்ட ரீதியாகவும் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் மூலியமாகவும் பிரைமரி செகண்டரி எஜுகேஷன் உங்களுக்கு இலவசமா கூட கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கும் திறமை கோசம் அலையக்கூடிய எத்தனையோ இளைஞர்களை பார்க்கிறோம். இன்ஜினியரா படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு வேலையில கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆன இளைஞர்களே அந்தந்த கம்பெனி, கோயம்புத்தூர்ல நிறைய உத்தியோகம் நடத்துறவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் நடத்துறவங்க இருக்காங்க. அவங்களையும் நீங்க கேட்டு விசாரிக்கலாம். தெரிஞ்சதோடு இல்லாம அதை எடுத்து செயல்படுறதுக்கான திறமையும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். அந்த எம்ப்ளாயபிள் ஸ்கில் இல்லாம எத்தனையோ படித்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு என்னங்க நானும் இன்ஜினியர் தான், நானும் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலையை அமர்த்த மாட்டேங்கிறாங்க யாருமே அப்படின்னு பேசுறாங்க. அதன் பின்ன காரணம் என்ன? நம்ம எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்குரிய திறமை நம்ம கையில இருக்கணும், அதை செய்யறதுக்கான தன்னம்பிக்கையும் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களும் படிச்சிருக்காங்க, எழுத படிக்க நல்லா தெரியும். ஆனா ஒரு திறமையுடன் அவங்களே அவங்களோட தொழிலை நடத்துறதுக்கு ஒரு இனிஷியல் பிகினிங் வேணும். அந்த திருப்பு முனை கிடைச்சிடுச்சுன்னா அவங்க அவங்களோட வாய்ப்பை நல்லா உபயோகிச்சுக்க முடியும். இப்போ அந்த அம்மா வந்து அவங்க விளக்கமா எடுத்து சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்க திறமையை அவங்க உபயோகிச்சுக்கிட்டு தானும் வாழ்ந்து தன் குடும்பத்தையும் வாழ்ந்து இன்னொரு 100 பேருக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு வேலை கொடுத்து வாழ வைக்கிறாங்க. அந்த தத்துவம், அதே திங்கிங்கோட தான் இன்னைக்கு இந்த கோவையில் இருக்கக்கூடிய சேவா மையம் மூலமாக 1500 பெண்களுக்கு அந்த தையல் மிஷின் கொடுத்து, சரி தையல் மிஷின் கொடுத்துட்டோம், உங்களுக்கு பாரத நாட்டில் நிறைய எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட திட்டங்கள் இருக்கு. நான் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. இது நல்ல திட்டம், நல்ல யோஜனை, அதை செயல்படுத்தவும் முற்பட்டார்கள். நான் யாரும் செயல்படுத்தலைன்னு சொல்லலை. ஆனா அதனால அந்த திட்டத்தின் முழுமை அடைஞ்சிச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டில் சட்ட ரீதியாகவும் நம்ம ராஜாங்கத்தின் மூலமாகவும் கான்ஸ்டிடியூஷன் மூலமாகவும் SC ST மக்களுக்கு அவங்க தானா பொழைக்கணும், அவங்களுக்கு தானா அவங்களுடைய தொழில் பண்ணிக்கணும் அப்படின்னுட்டு லேண்ட் அலாட் பண்ண சொல்லி ஒரு திட்டம் முதல்லேருந்தே இருக்கு.
நிறைய எஸ்சிஸ்க்கு லேண்ட் அலாட் பண்ணாங்க. ஆனா அலாட் பண்ண லேண்டு அவ்வளோ இரிகேஷனோட இல்லை, நீர்ப்பாசனம் கிடைக்காம இருந்துச்சு, இல்லை அந்த தரிசு நிலமா கொடுத்துட்டாங்க, இல்லை அந்த நிலத்துல 4 பேர் போய் உழைச்சா கூட இன்னும் நிறைய நாள் ஆகும், முதலீடு யாரு போடுவா, இதெல்லாம் அந்த திட்டத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேலஞ்சஸ். அதனால அந்த எஸ்சி எஸ்டி பட்டியல் இனத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அது கொடுத்த பிறகும் மூலதனம் போடுறதுக்கு இல்லை, எனக்கு விவசாயம் பண்ண தெரியாது, இல்லை அந்த விவசாயம் ஒருவேளை நான் பண்ணா கூட அதுலேருந்து வந்த பொருட்களை நான் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கவலைகள் இந்நாளுக்கும் இருக்கு. அதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அரசு. அதனால இங்க இந்த உதாரணத்தை எடுத்து பாருங்க, தையல் மிஷின் கொடுத்துடுறோம், ஆனா அவங்களுக்கு அதை உபயோகிக்க தெரியுமா, அவங்க தெரிஞ்சு அதை பண்ணிக்கிட்டு அதுலேருந்து 4 பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறத கூட யோசிச்சு இந்த சுயம் திட்டத்துல இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டு அவங்களும் அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவி பண்ணி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்த பெண்களுக்கு இந்த மிஷின் கிடைச்சிருச்சு, நானா பண்ணிக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் தைரியம் வருது. அதனால ஒரு திட்டம்ங்கிறது சும்மா வாரி வழங்கிட்டா மாத்திரம் போராது, அதை கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும், அவங்களா சுயமா நிக்கிற வரைக்கும். இந்த பேர் சுயம்ன்ற திட்டத்தை நான் 4-5 முறை வேற வேற கான்டெக்ஸ்ட்ல உபயோகிக்கிறேன். அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த திட்டத்துல எத்தனை யோசனையோட அவங்க பண்ணியிருக்காங்க, அதை பத்தி பரிசீலிச்சு எவ்வளவு உதவி பண்ணணும். கையில கொடுத்துட்டேன் அம்மா ஆயிடுச்சுன்னு சொல்லாம அதுக்கு முன்னாடியே அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கும் கொடுத்து அந்த ட்ரைனிங் மூலமா இன்னைக்கு அவங்க தைரியமா அந்த மெஷினை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண முடியுன்றதை நாங்க யோசிச்சுக்க முடியுன்ற அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஜன்தன் யோஜனாவை பத்தி நான் சொன்னேன். ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட் இருக்கிறதுனால பெண்கள் இன்னைக்கு அவங்களே அவங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு பேங்க்லையும் அப்ரோச் பண்ணி பிஸ்னஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம நாடு முழுவதும் ஜன்தன் யோஜனால நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் 29.6 கோடி அக்கௌண்ட்ஸ் இருக்கு. 29.6 crore only women accounts. 53 கோடி மொத்தம் அக்கௌண்ட் இருக்கு நாட்டில். ஆனா அதுல பெண்கள் மாத்திரம் பாத்தீங்கன்னா 29.6. தமிழ்நாட்டுல 94 lakhs. Coimbatore நகரத்துல மாத்திரம் 5 லட்சம் பெண்கள் ஜன்தன் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க.
இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வந்திருக்காங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டை வச்சு பேசணும். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அதாவது வருஷத்துக்கு 436 ரூபா நீங்க பிரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை, நம்ம நல்லதை நினைக்கணும், ஆனா ஒருவேளை ஏதோ இடைஞ்சல் வந்துருச்சு, உங்களுக்கு ஆக்சிடென்ட் லம்பிட்டிங்க, இல்லை ஏதோ ஆயிடுச்சு, 2 லட்சம் ரூபா உங்களுக்கு உடனே கையில பணம் கிடைக்கும் இன்சூரன்ஸ். அதே மாதிரி PM Suraksha Bima Yojana, அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கை போயிடுச்சு இல்லை ஒரு கால் போயிடுச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் நீங்க கட்டுற பிரீமியம் எவ்வளவுங்க? அதுக்கு வருஷத்துக்கு 20 ரூபா தான். ஏழைகளுக்காக போட்ட திட்டம் 20 ரூபா தான். அதுலயும் கையோ காலோ ஆக்சிடென்ட் ஆகி நீங்க இனிமே வேலை பண்றது ரொம்ப கஷ்டம்ன்ற நிலைமைக்கு வந்தப்போ 2 லட்சம் ரூபா அதுலயும் கிடைக்கும். இதுல இந்த ஜீவன் ஜோதி பீமா யோஜனா எவ்வளவு பெண்கள் இந்த கோயம்புத்தூர்ல எடுத்திருக்காங்க? அதை 2.63 லட்சம், அதாவது 2.5 லட்சத்துக்கு மேல பெண்கள் கோயம்புத்தூர் நகரத்துல இந்த ஜீவன் ஜோதி பீமா யோஜனால சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி Suraksha Bima Yojana, accident insurance cover, அதுல 7 லட்சம் பெண்கள் என்ரோல் ஆயிருக்காங்க கோயம்புத்தூர் நகரத்துல மாத்திரம். அடல் பென்ஷன் யோஜனா, அது எப்படிங்க? அது சின்ன வேலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே குறைச்சல் பிரீமியத்தோட பென்ஷன் 60 வருஷம் ஆன பிறகு உங்களுக்கு எவ்வளவு பென்ஷன்? 1 லட்சத்துக்கு மேல பெண்கள் இங்க சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த முத்ரா திட்டம் சொன்னேன் உங்களுக்கு, அதுல கோயம்புத்தூர் நகரத்துல 15 லட்சம் பெண்கள் முத்ரா திட்டத்தின் மூலமாக பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க. 71% of people. Stand up India மூலமாக பெண்கள் அகெயின் கோயம்புத்தூர்ல 2549 பெண்களுக்கு ஸ்டாண்ட் அப் திட்டத்தின் மூலமாக லோன்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கொலாட்ரல் ஃப்ரீ, செக்யூரிட்டியே கொடுக்க வேணாம், உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஸ்வநிதி, PM Svanidhi திட்டத்தின் மூலமாக தெருவோரத்துல வியாபாரம், வண்டி இல்லைன்னா பேவ்மெண்ட்ல உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு கோயம்புத்தூர் முனிசிபல் கார்பரேஷன் ஏரியால 12,000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஸ்வநிதி மூலமாக லோன் வழங்கப்பட்டிருக்கு. அதுவுமே கொலாட்ரல் ஃப்ரீ தான். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்சமா நான் எஸ்எஸ்ஜி பத்தி சொல்லலாம். இந்த ட்ரைனிங் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். 311 சென்டர் இருக்கு நாடு முழுவதும், பெண்களுக்கு மாத்திரம் ட்ரைனிங் கொடுக்கிற சென்டர். இதுல கோயம்புத்தூர்ல கவுண்டம்பாளையத்துல ஒரு பெண்களுக்கான ITI இருக்கு. அதுவும் மத்திய அரசின் மூலமாக இப்போ அந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம்ல அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு அந்த ஐடிஐயை கூட நாங்கள் இன்னும் மேம்படுத்துறதுக்கான திட்டம் போட்டிருக்கோம். இப்படியாக நான் பலவிதமான முயற்சிகள் மூலமாக பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும். அவங்களே அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும், அவங்களுக்கும் தன்மானத்தோட நான் பைசா சம்பாதிக்கிறதுக்கும், அவங்களுக்கும் ஒரு வாழ்வு ஆதாரம் கிடைக்கிறதுக்கும் நல்ல திட்டம் போட்டிருக்கு. அந்த திட்டத்தையும் சேர்த்து அவங்க PM employment guarantee ஸ்கீமை பற்றி கேனரா பேங்க்லேருந்து வந்திருக்கிற அதிகாரி பேசினாங்க. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம் கவர்மெண்டின் மூலமாக கொடுக்கப்பட்டதன் மூலமாக இன்னைக்கு அந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சிறுமி இன்னைக்கு ஒரு சின்ன வயசுல காலேஜுக்கு போய் படிச்சுட்டு வந்தவங்க சொல்றாங்கன்னா, எங்க அம்மா அப்பாவுக்கு அந்த PM employment guarantee scheme மூலமாக கூட பண்றதுக்கு, இங்க பார்த்த மேலையெல்லாம் கூடையா தொங்குது, அந்த கூடை பண்றதுக்கான அந்த தொழிலை நடத்துறதுக்கான பணம் எங்களுக்கு கிடைச்சிச்சுங்க. ஒண்ணுக்கு ஒருங்கிணைக்க வச்சு 1500 பெண்களுக்கு வாய்ப்பு, ஒரு சுய உதவி குழு மாதிரி இங்க இதை ஒரு முக்கியமான விஷயமா கருதுறேன். எம்எல்ஏ அப்படின்ன உடனே, அம்மா எனக்கு இங்க இந்த எங்க தெருவை ரோடு போட்டு கொடுங்க, எங்க சுவரேஜ் சரியா இல்லை அதுக்கு பண்ணி, ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க என்னெல்லாம் உதவி பண்ணணுமோ பண்ண தான் வேணும். அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கையில பெண்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கணும். இத்தனை டிபார்ட்மெண்ட்ஸையும் ஒருங்கிணைக்க வச்சு அவங்க மூலமா அந்த 1500 பெண்களுக்கு ஒரு உதாரணமா எடுத்து காட்டுற விதமா இன்னைக்கு வானதி அம்மா பண்றாங்க. coimbatore தெற்கு மக்களுக்கு நான் நன்றி சொல்றேன். சரி, என்னை தேர்ந்தெடுத்தவங்க தெற்கு தொகுதி தானே அப்படின்னு அவங்களுக்கு மாத்திரம் பண்ணாம வால்பாறை போல இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தில் இருக்கிற எல்லா தொகுதியையும் இணைச்சு நல்ல விதமா ஒரு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இங்க வந்திருக்கக்கூட 1500 பெண்களுக்கும் என் நல்வாழ்த்துக்கள். எதிர்காலத்துல உங்களுக்கு நல்ல தொழில் நல்லா வளரணும். நீங்களும் இந்த அம்மா மாதிரி ஒரு பெரிய, நீங்களே 100 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு முன்னேறணும் அப்படின்ற என் வாழ்த்துக்களுடன் என்னுடைய இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி சொல்லி நிறைவேற்றுகிறேன்.